விடமும் வேலன மலரன விழிகளும் மிரதமே தரும் அமுதெனு மொழிகளும் விரகினாலெழு மிருதன வகைகளும் மிதமாடி மிகவும் ஆண்மையும் எழினலமுடையவர் வினையுமாவியுமுடனிரு வலையிடை வெளியிலே பட விசிறிய விஷமிகள் உடன்மேவா இடருறா துணை நினைப்பவர் துணை கொள இனிமை போலெழு பிறவி எனுவரியி நிடைகெடாதினி இருவினை இழிவினில் இழியாதே. இசையினாடொரு மிமையவர் முனிவர்கள் ககன பூபதி இடர்கெட அருளிய இறை நின்னாரிரு புயமென உரை செய்ய அருள்வாயே. படரு மார்பினில் இருப்பது புயமதோ டரிய மாமணி முடியொளிரொருபது படியிலே விழ ஒரு கணை தொடுப்பவர் இடமாறாய் பரவையூடெறி பகழியை விடுபவர் பரவு வார்வினை கெட அருளுதவியே பரவு பால் கடல் அரவணை துயில்பவர் மருகோனே. அடரவே வரும் அசுரர்கள் குருதியை அரகராவென அலகைகள் பலியுண அலையும் வேலையும் அலறிட எதிர்பொரு மயில் வீரா அமரராதியரிடர்பட அடர்த்தரு கொடிய தானவர் திரிபுரமெரி செய்த அதிகை மாநகர் மருவிய சசிமகள் பெருமாளே. அதிகை மாநகர் மருவிய சசிமகள் பெருமாளே. இறை நினாரிரு புயமென உரை செய்ய அருள்வாயே. அதிகை மாநகர் மருவிய சசிமகள் பெருமாளே.